எசேக்கியேல் நாற்பத்தி ஏழு பார்த்தோம். பின்பு அவர் என்னை ஆலயத்தின் வாசலுக்கு திரும்பி திரும்பி வர பண்ணினார். இதோ வாசற்படியின் கீழ் இருந்து தண்ணீர் புறப்பட்டு கிழக்கே ஓடுகிறதா இருந்தது. ஆலயத்தின் முகப்பு கிழக்கு நோக்கி இருந்தது. அந்த தண்ணீர் ஆலயத்தின் வலதுபுறமாய் பலிபீடத்திலிருந்து தெற்கே பாய்ந்தது. அவர் என்னை வடக்கு வாசல் வழியாய் புறப்பட பண்ணி என்னை வெளியிலே கிழக்கு திசைக்கு எதிரான புறவாசல் மட்டும் சுற்றி நடத்தி கொண்டு போனார். அங்கே தளவு அங்கே தண்ணீர் வலதுபுறத்திலிருந்து பாய்கிறதா இருந்தது. அந்த புருஷன் தமது கையில் நூலை பிடித்து கொண்டு கிழக்கே புறப்படுகையில் ஆயிரம் முழம் அளந்து என்னை தண்ணீரை கடக்க பண்ணினார். தண்ணீர் கணுக்கால் அளவாய் இருந்தது. தண்ணீர் எப்படி இருந்ததா? கணுக்கால் அளவாய் இருந்ததாம். அப்புறம் பாருங்க, பின்னும் அவர் ஆயிரம் முழம் அளந்து என்னை தண்ணீரை கடக்க பண்ணினார். அங்கே தண்ணீர் முழங்கால் அளவாயிருந்தது. கணுக்கால் அளவு, அதுக்கப்புறம் முழங்கால் அளவாயிருந்தது. பின்னும் அவர் ஆயிரம் முழம் அளந்து என்னை கடக்க பண்ணினார். அங்கே தண்ணீர் இடுப்பளவாய் இருந்தது. முதல்ல கணுக்கால், அப்புறம் முழங்கால் அளவு, அப்புறம் இடுப்பளவாய் இருந்தது. அஞ்சாவது வசனம் பாருங்க, பின்னும் அவர் ஆயிரம் முழம் அளந்தார். அங்கே அது நான் கடக்கக்கூடாத நதியாயிருந்தது. தண்ணீர் நீச்சாழமும் கடக்க முடியாத நதியுமாயிருந்தது. அல்லேலூயா. இந்த நீச்ச ஆழ அளவுக்கு அனுபவத்துக்குள்ள போகும்போது தான் நூற்றுக்கு நூறு பரிசுத்த ஆவியாருடைய கண்ட்ரோலுக்குள்ள நீ வந்துடுற. கணுக்கால் அளவு இருந்தாலும் கொஞ்சம் சுயம் கொஞ்சம் ஒட்டிக்குது மைண்டில். அந்த சுயத்தை வச்சே பிசாசு அநேக காரியம் தத்துருவான். சில பேர் கணுக்கால்லேருந்து முழங்கால் அளவுக்கு இன்னும் கொஞ்சம் ஆழமாக போவாங்க. ஆனாலும் தரையில் தான் ஒட்டிக்குது கால். அப்போ கொஞ்சம் சுயபலம் இருக்குது. அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் டீப்பாக போயிட்டு இடுப்பளவாக இருக்கும். ஆனாலும் கால் என்ன பண்ணிக்குது? தரையில் ஒட்டிக்கிட்டு தான் இருக்குது. நாலாவது ஒரு அனுபவம் இருக்குது, நீச்சாய அனுபவம். நீச்சல் ஆயிட்டா என்னது? ஃபுல் கோல்டு கண்ட்ரோல் போயிடுச்சு, கால் மேலே தூக்கிச்சு, ஃபுல்லாக நேர்ந்துடும் அப்படியே ஆவியில். அல்லேலூயா. அந்த நீச்சலாய அனுபவத்துக்குள் போகும்போது தான் மெராக்கிள் நடக்கிறது, அதிசயம் நடக்கிறது. நீச்சல் ஆயத்துக்குள்ள போயிட்டாக்கா உன் முயற்சி கிடையாது, தேவனுடைய முயற்சி வாழ்க்கையில் நடக்கும். அப்படியே தண்ணி போகிற திசையிலெல்லாம் அப்படியே போக வேண்டியதுதான். ஏன்னா கால் வந்து க தரையில் நிற்கல. அதனால் இந்த நீச்சலாய அனுபவத்துக்குள்ளே தான் நீ போகணும். நாலாவது கட்டம். அப்போது கணுக்கால், அப்புறம் முழங்கால், அப்புறம் இடுப்பளவு, அதெல்லாம் அப்புறம் இருக்கிற வரைக்கும் உன் வாழ்க்கையில் சுய திட்டங்கள் இருக்கும். என்ன இருந்தாலும் சுய திட்டத்தில் அங்கே பிசாசு தான் கிரியை செய்வான். நீச்சல் ஆயத்துக்கு போயிட்டுனா டோட்டலாக நூற்றுக்கு நூறு கிறிஸ்து. இயேசு நீச்சல் ஆயத்துக்குள்ளே இருந்தார். இயேசு கல்வாரி சிலுவையில் போயிட்டாரு. பாவம், சாபம், மரணம், தரித்திரம் அவருக்குன்னு சுயமா எந்த திட்டம் கிடையாது. நீச்சலாய அனுபவம்னா அவருக்கு சுயமா ஏதாவது ஒரு மாம்ச செய்தியை காட்டியிருப்பாரு. டோட்டலா நீச்சலாயம். பிதாவே இவர்களுக்கு ஆதாமிலிருந்து ஒரு ஆளுக்கும் பயப்படாம மன்னிப்பு, இரக்கம், தயவு, நீதி எல்லாம் நீச்சலாயம் தான். பிதாவே இவர்களுக்கு ஆவியை ஜீவ சர்ற ஜீவ ரத்தம் ஆதாமிலிருந்து முழு உலகத்துக்கு ஒரு ஆள் பாய் கூடாம கொடுக்குறப்பாரு. அதுதான் நீச்சலாயம். எங்காவது ரெண்டு பேர், எங்காவது நாலு பேர், எங்காவது மூணு பேர், யாரோ ஒரு ஆளுக்கு பகை கசப்பு காட்டா கூட தரை காலில் ஓடிக்குது, தரையில், நதியில. அதனால அந்த ஒரு ஆள் மூலமாக பிரச்சனை வரும். இயேசு நீச்சல் ஆயத்துக்குள்ளே தான் போனார். நீச்சல் ஆயம்னா டோட்டலாக ஃபுல் கண்ட்ரோல் தேவன். தேவன் கண்டிப்பாக உன்னை சக்சஸ் மேலே தான் வைப்பார். கையை தட்டு இல்லையா? ஆவா. இந்த நிறைய பேர் ஏன் அதிகமாக அற்புதம் உடனே உடனே நடக்கலாம்? எங்கேயாவது ஒரு குறை, எங்கேயாவது ஒரு வெறுப்பு, எங்கேயாவது ஒரு கசப்பு, ஒரு சுய திட்டத்தை மனதில் வச்சுட்டு இருப்பாங்க. நான் சுயமாய் ஒன்றும் செய்யவில்லை, பிதாவானவர் காண்கிறதோ அதையே எண்ணி வேறொன்றி நான் தாமாக செய்ய மாட்டேன்னாரு. இயேசு எப்பவுமே நீச்சல் ஆழத்துக்குள்ள இருந்தார். டோட்டலாக பரிசுத்தாவி கண்ட்ரோலில் தான் இருந்தார், பிதாவின் கண்ட்ரோலில் தான் இருந்தார். அப்போ பிதாவின் கண்ட்ரோலில் நீ இருக்கும்போது எவனுமே வெறுக்க முடியாது, எவனுமே பகைக்க முடியாது, எவனுமே சபிக்க முடியாது. நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக அது ஜீவ சர ஜீவ ரத்தத்தை தான் கொடுப்பேன். யாரை பார்த்தாலும் எவரை பார்த்தாலும் ஃபுல் கண்ட்ரோல், பசுத்தாவியாருடைய கண்ட்ரோலு. பிதா குமார் பசுத்தாகி ஜீவ சர ஜீவ ரத்தம் ஆதாம்லேருந்து முழு உலகத்துக்கு நீச்ச ஆய அனுபவத்துக்கு போயிட்டுனா அனுதினமும் உனக்கு மெராக்கள் தான். பசுத்தாய் தேவதூதன் தான். இல்லைங்க கொஞ்சம் கால் கொஞ்சம் கடுக்கால் அளவு அந்த நதியில கடுக்கால் அளவு, அப்புறம் சில பேர் அதை விட கொஞ்சம் முழங்கால் அளவுக்கு வருவாங்க. ஆனாலும் தரையில் தான் ஓட்டிட்டு இருக்கும். சுய திட்டம் கொஞ்சம் இருக்கும். அதுக்கப்புறம் இடுப்பளவு கொஞ்சம் போவோம் டீப்பா. ஆனாலும் அவங்களுக்கும் சில திட்டங்கள்லாம் வச்சுருப்பாங்க. இது இப்படி அப்படி நம்ம திட்டம், நம்ம சுய நன்மை தேவை காரியத்தெல்லாம் கொஞ்சம் ஈடு சேர்த்துட்டாக்கா அது நூற்று நூறு வெற்றியுள்ள கிறிஸ்தவ வாழ்க்கையாது. ஒருத்தன் கண் இன்னும் ஆழத்தில் போய் டோட்டலாக அப்படியே நீச் ஆயத்துக்கு போயிடுறான். கால் மேல் தூக்கிச்சு, ஃபுல் கண்ட்ரோல் தேவன் தான். கையை தட்டுங்க. அப்படிப்பட்டதான் எஸ் ஆர் ராஜாத்தி. அல்லேலூயா. அப்படிப்பட்டவன் தான் கோலியாத்து, அப்படிப்பட்டவன் தான் தாவீது. கோலியாத்து அடிக்கிறான் பாரு, நீச்சலால் அளவு தரும். கோலியாத்து வந்து அப்படியே நீச்சல் கடுக்கால் அளவு, இடுப்பளவு, முழங்கால் அளவு வச்சுனாக்கா ஐயோ கோலியாத்து பயப்படுறான் பாரு. கொஞ்சம் சுய திட்டங்குது. ஆனால் கோலியாத்து பார்த்தா பயமாக்குது. ஆனால் தாவீது நீச்சல் ஆயத்துக்குள்ள போயிட்டான். நீச்சலாய அனுபவத்தில் இருக்கிறான். ஃபுல் கண்ட்ரோல் தேவன். ஆனால் கோலியாத்து வந்தால் பயம் இல்லை. நீயோ நீ நிந்திக்க சிவ கர்த்தருடைய நாமத்தையே குத்தான் பாருங்க. குத்தானா இல்லையா? அதே மாதிரி எஸ் ராஜாதி ஆமானு யூதகுலத்தையே சங்காரம் பண்ணணும்னா மாம்சிகமா ஒரு திட்டத்தையும் போடல. அவங்க ரெண்டு பேரும் கூப்பிட்டு வச்சு விருந்திலே திராட்சரசம் பரிமாறினாள். சத்துருக்கள் மத்தியிலே ஒரு பந்தி விருந்தை ஆயத்தப்பட்டினால் போடப்பட்டது. அதான் நீச்சலாயம் காரியம் மாறுதாயப்படுகிறது. பட்டுன்னு அவ்வளோ பெரிய சதி திட்டத்தை காரியம் மாத யூத குலத்தையும் காப்பாற்றிட்டான். எல்லா நீச்சலாய அனுபவத்திலும் மாபெரும் சாதனை சாதிச்சுக்கிறாங்க. அதனால் நீ கணுக்கால் அளவில் இருக்கலாம், அப்புறம் முழங்கால் அளவுக்கும் போகலாம், இடுப்பளவுக்கும் போகலாம், நீச்சல் ஆயத்துக்கும் போகலாம். இந்த நீச்சல் ஆயத்துக்கு போனீங்கன்னா ஃபுல் கண்ட்ரோல் தேவன், ஃபுல் கண்ட்ரோல் தேவன் ஆகும்போது நீ உலகத்தை எவனையும் பகைக்க முடியாது. எவ்வளவு இவ்வளவாய் உலக தேவன் இவ்வளவாய் உலகத்தில் இயேசு கணுக்காலு முழங்காலு இடுப்பளவு நல்லா இல்லை. இயேசு நீச்சலாய் அனுபவத்திலே இருந்தார். பிதா காண்கிற எதுவோ எடுங்க இந்த வசனத்தை அப்படியே வச்சுக்கிட்டு யோவான் ஐந்தாம் அதிகாரம், யோவான் ஐந்தாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம்.
அப்பொழுது இயேசு அவர்களை நோக்கி, மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்கிறேன், பிதாவானவர் செய்ய குமாரன் காண்கிறதெதுவோ அதையேயன்றி வேறொன்றையும் தாமாக செய்ய மாட்டார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அவர் எவைகளை செய்கிறாரோ அவைகளை குமாரனும் அந்தபடியே செய்கிறார்.
ஆ ஆ
பிதாவானவர் குமாரனுக்கு நடுவாயிருந்து தாம் செய்கிறவைகளெல்லாம் அவருக்கு காண்பிக்கிறார்.
ஆ போதும். அப்போ நீச்சலாய அனுபவத்துக்குள்ளதான் பிதாவாகிய தேவன் இயேசு நடத்தினார். அப்போ இயேசு என்ன சொன்னாரு? யோவான் ஐந்தாம் அதிகாரம் பத்தொன்பதுல, அப்போது இயேசு அவர்களுக்கு மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், பிதாவானவர் செய்ய, பிதாவானவர் கணுக்கால் அளவு முழங்கால் அளவு இடுப்பளவு நல்லா இருப்பார். ஃபுல்லா ஃபுல் அண்ட் ஃபுல் கண்ட்ரோல் நீச்சலாய அனுபவம். பிதாவானவர் செய்ய குமாரன் காண்கிறது எதுவோ அதையே அன்றி வேறொன்றே தாமாக செய்ய மாட்டார். பிதாவாகிய தேவன் கணுக்கால் அளவு முழங்கால் அளவு இடுப்பளவில் இல்லை, அவர் நீச்சலாயத்தில் தான் இருந்தார். ஆனால் தான் தேவன் இவ்வளவாய் உலகத்தில் இயேசுவை தந்தருளி இவ்வளவா உலகத்தில் அனுபவம், அதான் நீச்சலாய அனுபவம். மூணே நாள்ல பிதாவாகிய பாவத்தை மன பாதத்தை உலகத்தே பிசாசு கையில் தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவனோ அவன் கெட்டு போக நித்திய ஜீவன் இயேசுவை தந்துருளி. இயேசு குத்தாரா இல்லையா பிதாவாகி கல்வாரி சிலுவையில இவ்வளவோ அன்பு கூர்ந்தா அந்த இயேசு ஒரு ஜீவ விருட்சத்துக்கனி. அப்போ யோவான் ஐந்து இருபத்தி ஆறுல, ஏனெனில் பிதாவானவர் தம்மில் தாமே ஜீவனுடையவராய் இருக்கிறது போல குமாரனும் தம்மில் தாமே ஜீவனுடையவராய் இருக்கும்படி அருள் செய்திருக்கிறார். அப்போ பிதாவாகிய தேவன் ஜீவனுடைய ஜீவ விச்ச தேவ நீதி இயேசு பரலோக ராஜ்யமாகிறாரு. குமாரனும் ஜீவ விருட்சத்துக்கு நீச்சலாய ஆவியானவர் ஜீவனுடையவர். அப்போ ஜலம் பரிசுத்தாவி நதி ஆவியானவர் ஜீவனாகிறாரு. அத தேவன் தனக்கு உலகத்துக்கு வந்தீங்கன்னா நீ நீச்சலாயத்துல பட்டு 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 அசுத்தாய் ஓட பசுத்தாய் வர வெற்றி மேல வெற்றி. இல்லை நான் கொஞ்சம் சுய திட்டங்கிறது கொஞ்சம் காலு கணுக்கால் அளவு, அப்புறம் முழங்கால் அளவு, அப்புறம் இடுப்பு அளவுன்னா அது ரொம்ப லேட் ஆகும், அது ரொம்ப கஷ்டம். நம்ம சுய திட்டம்லாம் கலந்து போச்சு கலந்து போச்சு. அதனால பிதாவானவர் செய்ய குமாரன் காண்கிறது எதுவோ அதே அன்றி வேறொன்றையும் தாமாக செய்ய மாட்டார். அவர் எவைகளை செய்கிறாரோ அவைகளை குமாரனும் அந்தபடியே செய்கிறார். பிதாவாகிய தேவன் எவைகளை செய்வாரு?
கணுக்கால் அளவு, இடுப்பளவு, முழங்கால் அளவெல்லாம் இருக்க மாட்டாரு. முழு நீச்சல் ஆயத்தில் தான் இருப்பார் பிதாவாகிய தேவன். அந்த ஜீவ சொல்ற ஜீவரத்தத்தை தேவனுக்கு கொடுப்பார். ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுப்பார். அசுத்தாவி ஓடி பசுத்தாவி இறங்கிடும். அதே மாதிரி இயேசு வந்தாராம். இயேசு பன்னெண்டு சீசர்களையும் அவரை மாதிரியே மாற்ற பிரயாசப்படுறாரு. கணுக்கால் அளவு, முழங்கால் அளவு, இடுப்பெல்லாம் தரையில் ஊறி இருக்காதுப்பா. கால் ஒரு சுய உனக்குன்னு ஒரு திட்டத்தை சுய திட்டத்தை போடாத. யாரையாவது பகைச்சிடுவேன், சபிச்சிடுவேன், நிந்திடுவேன், எங்கே பார்த்தா கோபம் வெறுப்பு கசமாக இருப்பேன். அங்கே பிசாசு வந்து எல்லாத்தையும் தந்துடுவான். நீச்சல் ஆயத்துக்கு போயிட்டுனாக்கா உங்களை சபிக்குள்ள ஆஸ்வதி, பகைக்கு நன்மை செய், சத்துருக்களை சிலை துன்பப்படுத்த ஜெபம் பண்ணு. யார் சபிச்சாலும் யார் பகைச்சாலும் நீ பகைச்சேன்னு சபிச்சுன்னு இருக்க மாட்டேன். நீ என்ன பண்ண ஆசுவதி இயேசு ஆமண்ட வாக்குத்தத்தத்தை கொடுப்ப. கோலியாத்து நாற்பது நாளாக வந்து சபிச்சுக்கிறான் இஸ்ரவேல் ஜனங்களை. தாவீது நீயோடி கர்த்தருடைய நாமத்தையே கொடுக்குறான் பாரு. அதான் ஆசீர்வாதம், கர்த்தருடைய நாமத்தினாலே போறது. பொத்துன்னு விழுந்து விட்டான் கோலியாத்து கல்லடிப்பட்டு. அப்போ கர்த்தருடைய யூத ஆகாசுவேர் ஆமானோ யூதர்களையே சங்காரம் சட்டம் போட்டு வராங்க. ரெண்டு பேருக்கும் ஒரு விருந்திலே திராட்சரசம் பரிமாறப்படுகையிலே காரியம் மாதலாய் முடிந்தது. அவன் செய்த தூக்கு பார்த்து அவனே மடிச்சு போனான் ஆமானு. அப்போ நீச்சலாய அனுபவத்துக்கு போனா கர்த்தர் என்ன சொல்றாரோ அதன்படி செய்யணும். அதே மாதிரி காணா ஒரு கல்யாணத்துல தண்ணீர் திராட்சரசம் குறைவுபட்டு போச்சு. அங்கே போய் சுயமாக ஏதாவது திட்டம் போடுறது தண்ணி திராட்சரசமாக மாறியே இருக்காது. நீச்சலாய அனுபவத்துக்கு போனா இயேசு ஜீவன் பரிவு தேவன் தனக்கு மாப்பிள்ளை பேர் சொல்லி பிதா மாப்பிள்ளை பேர் மாப்பிள்ளை பொண்ணு மேல தான் சாபம். இந்த கல்யாண வீட்டில் திராட்சரசம் குறைவுபட்டு போயினா வாய்நாளெல்லாம் சபிப்பாங்களாம், குறைவு ஒரு சாபம். இந்த மாப்பிள்ளை பேர் சொல்லி இயேசு ஜீவன் பரி தேவனுக்கு தனக்கு ஆதாம் வந்து முழு உலகு ஒரு ஆள் பாய் கூடாம உடனே பற்று தண்ணி தண்ணி திராட்சரசமாக மாறி போச்சு. அவர் என்ன சொல்றாரு அதன்படி செய்யி. அப்போ உங்க குடும்பத்துல ஆதாம் வழியா பாவ சாபம் மரண தரித்திர நன்மத்தை மரியத்தக்க கனி புசிக்கின்ற சாகவே சாவாய். இயேசு ஜீவ சொன்ன ஜீவரத்தம் அதை பிதா குமார் பசுத்தாவிக்கு ஆதாம் வந்து முழு உலகு எல்லாம் தாண்டும் போது அவங்க அசுத்தாவியெல்லாம் ஓடு. நீச்சலாய அனுபவத்துக்குள்ள போகும்போது அசுத்தாவிகள் பாவங்கள் சாபம் மரண அசு பசுத்தாவி தேவதூர்வட காரியம் மாத்தலாம் முடியும். அப்போ நீச்சலாய அனுபவத்துக்குள்ள செல்றவன் தான் ஆசீர்வதிக்கப்பட்டவன். அப்போ நீச்சலாய தேவனாய் கத்திரத்தின் முயிர்த்தோடு முயாத்மா முய் பலத்தோடு அன்பு கூறுவாயாக. அது கொப்பாயிருக்க இரண்டாம் கட்டளை, உன்னிடத்தில் அன்பு கூறுவ பிறனிடத்தில் அன்பு கூறுவாயாக. அப்போ எசேக்கியேல் நாற்பத்தி ஏழுல மூணாவது வசனம், அந்த புருஷன் தமது கையில் நூலை பிடித்து கொண்டு கிழக்கே புறப்படுகையில் ஆயிரம் முழம் அளந்து என்னை தண்ணீரை கடக்க பண்ணினார். அது கணுக்கால் அளவாயிருந்தது. எசேக்கியேல் நாற்பத்தி ஏழு நாள்ல பின்னும் அவர் ஆயிரம் உயரம் அடைந்து என்னை தண்ணீரை கடக்க பண்ணினார். அங்கே அது முழங்கால் அளவாயிருந்தது. பின்னும் அவர் ஆயிரம் உயரம் அடைந்து என்னை கடக்க பண்ணினார். அங்கே தன் இடுப்பளவாயிருந்தது. பின்னும் அவர் ஆயிரம் உயரம் அளந்தார். அது கடக்கக்கூடாத நதியாக இருந்தது. தண்ணீர் நீச்சாழமும் கடக்க முடியாத நதியுமாய் இருந்தது. அல்லேலூயா.
அல்லேலூயா. அதனால கணுக்கால் அளவு, இடுப்பளவு, முழங்கால் அளவு அந்த வாழ்க்கையை விட்டு நூற்றுக்கு நூறு நீச்சல் ஆயத்துக்குள்ள போ. ஆறாவது, அவர் என்னை நோக்கி, மனுபுத்திரனே, இதை கண்டையாயா என்று சொல்லி என்னை நதியோரமாய் திரும்ப கடந்து நடத்தி கொண்டு போனார். நான் நடந்து போகையில் இதோ நதியோரத்தில் இக்கரையிலும் அக்கரையிலும் வெகு திரளான விருட்சங்கள் இருந்தது. அவர் என்னை நோக்கி, இந்த தண்ணீர் கிழக்கு தேசத்துக்கு புறப்பட்டு போய் வனாந்திர வழியாய் ஓடி கடலிலே விழும். இது கடலிலே பாய்ந்து விழுந்த பின்பு அது தண்ணீர் ஆரோக்கியமாகும். சம்பவிப்பது என்னவென்றால், இந்த நதி போகுமிடமெல்லாம் சஞ்சரிக்கும் ஜீவ பிராணிகள் யாவும் பிழைக்கும். இந்த தண்ணீர் அங்கே வந்தபடியால் வெகு ஏராளமான மச்சங்களும் உண்டாயிருக்கும். இந்த நதி போகுமிடமெல்லாம் போகுமிடம் எங்குமுள்ள யாவும் ஆரோக்கியப்பட்டிருக்கும். இந்த நதி போகுமிடமெல்லாம் ஆரோக்கியப்பட்டு, ஏசு எங்க போனாலும் ஆரோக்கியம். ஏன்னா நீச்சல் ஆயத்துக்குள்ள போறாரு. ஆனா எந்த பிசாசும் நீங்கும் போது, எந்த வியாதி நீங்கும் போது, எந்த சாபம் மரித்தோர் கூட உயிரோடு இருக்கிறாங்க. இயேசு உயிர்த்தெழுந்த ஜீவனுமா இருக்கிறாரு. அதான் நீச்சல் ஆயம். அவருக்குன்னு சுயமா எந்த திட்டம் கிடையாது. நன்மை தீமை திட்டமே இயேசு சுத்தமா கிடையாது. இனி நான் அல்ல, இயேசுவே எனக்குள். பவுல் சொல்லலாம், இனி நானே இல்லப்பா, பழைய மனுஷனே இல்லை, கணுக்காலு முழங்காலு இடுப்பே கிடையாது, நீச்சலாய் இனி நான் இயேசுதான் எனக்குள்ள. அந்த இயேசு தேவநீதி உயிர்த்தெழுதல் ஸ்ட்ரெயிட் பவுலா மாறிட்டாரு. கொரிந்தியர், தெசலோனிக்கேயர், கலாத்தியர், ரோமாபுரி பட்டணம், உலகம் ஃபுல்லா பவுலு உலகத்துக்கே ஒளியா மாறிட்டான். ஸ்ட்ரெயிட் பவுலா மாறிட்டான். அவன் சொல்ல, பாவிகள் பிரதான பாவியா இருந்த பவுலு நீச்சலாய அனுபவத்தில் போய் உலகத்துக்கே ஆசீர்வாதமாக தான். நீங்க கூட நீச்சலாயத்துக்குள்ள போகலாம். கணுக்கால் அளவு இருக்கலாம், முழங்கால் அளவு, இடுப்பளவு இருக்கலாம். சுய திட்டம் எந்த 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 காரணம் எந்த காரணம் நஷ்டத்தை தான் கொடுக்கும். அதனால இயேசுவை போல மாறுவோம். சோத்திரம். இயேசு இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கொண்டார். சோத்திரம். கணுக்கால் அளவு, முழங்கால் அளவு, இடுப்பளவு சுயமாய் எதையும் பேசக்கூடாது. சோத்திரம். சுய திட்டங்கள். இயேசு மத்தேயு, மார்க், லூக்கா போது அவர் எங்கும் சுற்றி திரிந்தார். விசுவாசின் வல்லமையில் அகப்படுகிற யாவரையும் குணமாக்குறார். தேவனுக்கு தனக்கு உலகத்துக்கு கிறிஸ்துவை கொடு, இடைவிடாமல் கொடு, எக்காலத்து கொடு, சோர்ந்துபோகாமல் கொடு. பாவட்டும் மன ஓடி பசுத்தாய் ஊட்டு ஓட்டிடும், ஆனால் அசுத்தாய் ஓடிடும். நூற்று இயேசு இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கொண்டார். பவுல் இனி நான் இல்லை, இயேசுவே எனக்கு, நானே இல்லை, அந்த பழைய மனுஷனே இல்லை. ஆமா, நூற்றுக்கு நூறு இயேசு தேவனுக்கு தனக்கு உலகத்துக்கு கர்த்தர் உன்னை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். அல்லேலூயா. அதனால ஜெபம் பண்ணோம். காலு கீழே ஒட்டிட்டு இருக்கக்கூடாது. சுயமா எதுவும் ஒட்டிடக்கூடாது. சுய திட்டம், இது அப்படி, இது அப்படி, அது இப்படி, இது இல்லை, அது சரியில்லை. கடுக்கால் அளவா இருக்கும், எப்படி பகையும் கஷ்டமாக தான் இருப்பான். முழு உலகத்துக்கு ஒரு ஆள் பாய் கூட அன்பு கூற மாட்டான். நீச்சல் ஆயத்துக்குள்ள போயிட்டா டோட்டல் கண்ட்ரோல் ஏத்துட்டான். தேவன் என்ன சொல்றாரு அதை தான் செய்வான். தேவன் ஜீவ சர்வ ஜீவ ரத்தத்தை தேவனுக்கு கூட ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடு. பற்று பசுத்தாய் ஒரு தேவதூர் வந்து கல்லை பட்டி போட்டு வானத்தில் சாகு உலகத்தையே கொள்ளை கொள்வாய். இயேசு கல்வாரி சிலுவையில நம்முடைய பாவத்தை, நம்முடைய சாபத்தை, நம்முடைய அக்கிரமத்தை ஏற்றுக்கிட்டாரு. நாம் அவருக்கும் தேவனுடைய நீதியாக முடிக்க பாவம் மரியாதை அவர் நமக்காக பாவமாக்கினார். மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதி கிறிஸ்து நமக்காக சாபமாக்கப்பட்டார். அக்கிரமக்காரர் ஒருவராக என்ன பண்ணார்? நம்முடைய அக்கிரமம் ஏற்றிட்டாரு. இயேசு சிலுவையில கணுக்கால் அளவு, முழங்கால் அளவு, இடுப்பளவு தான் யாராவது ஒருத்தர் பகைச்சி சபிச்சு நிந்திச்சு இருப்பாரு. டோட்டலா நீச்சல் ஆயத்துக்குள்ள போயிட்டாரு. நீச்சல் ஆயத்துக்குள்ள கூட காரி துப்புறாங்க, செல்சல் முள்ளு முடி சுட்டுறாங்க, என்னமும் பண்ணு பிதாவே இவர்களுக்கு மன்னியும். கொல்கொதா மலையிலிருந்து ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு ஜீவ சர ஜீவ ரத்தத்தை கொடுக்குறாரு. கைவிட்ட பிதா மேல கோவம் இல்லை, காட்டி கொடுத்த யூதாஸ் பகை கசப்பு இல்லை. இவ்வளவா இவ்வளவு அன்பு கடை ஜீவ சர ஜீவரத்தை கொடுத்தாரு பாரு. நீச்சல் ஆயத்துக்குள்ள போனாரு. பற்று பசுத்தாய் வந்து தேவதூர் வந்து மரித்தோர் உயிர் வானத்தோடு சகல அதிகாரம் பெற்று உலகத்தையே கொள்ளை கொண்ட கையை தட்டவர் கலையிலையா. அதனால நிறைய கிறிஸ்தவங்க நீச்சலாய் அனுபவத்துக்குள்ளே போல. ஆமா, பேர் ஊழிக்கார விசுவாசி எங்க பார்த்தாலும் பகை கசப்பு, அசல்வாதி மேல கசப்பு, நாடு தெரியல, ஊடு தெரியல, அசல்வாதி தெரியல, மாமியார் கிட்ட சண்டை, பக்கத்து சபை கிட்ட சண்டை, சுயநீதி அநீதி, இதெல்லாம் கடுக்கால் கொஞ்சம் தரையில் ஒட்டிட்டே இருக்குது. ஆத்துல தரையில் இருக்குது கொஞ்சம் காலு, அப்புறம் கொஞ்சம் இடுப்பளவாக சில பேர் முழங்கால் அளவு. நீச்சல் ஆயத்துக்குள்ள போனா நீ இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூறும், உன் தேவனாகி கர்த்தருக்கு முயற்சி முடியாத அன்பு கூறு. இயேசுவின் அன்பு தேவன் தனக்கு உலகு, அதுக்கப்புறம் உன்னித்தில் அன்பு கூறு, உன்னித்தில் பிறனிடத்தில் அன்பு கூறு. அதான் நீச்சல் ஆய அனுபவம். ஜெபம் பண்ணுவோம். பரிசுத்த பிதாவே சோத்திரம். எசேக்கியேல் நாற்பத்தி ஏழாம் அதிகாரத்திலே ஆண்டவரே சோத்திரம், ஆண்டவரே சோத்திரம், ஆண்டவரே சோத்திரம். பின்பு அவர் என்னை ஆலயத்தின் வாசலுக்கு திரும்பி வர பண்ணினார். இதோ வாசப்படியில் கீழே தண்ணீர் புறப்படுகிற கிழக்கு ஓடுகிறதா இருந்தது. ஆலயத்தின் முகப்பு கிழக்கு நோக்கி இருந்தது. அந்த தண்ணீர் ஆலயத்தின் வலதுபுறமாய் பலிபீடத்திலிருந்து தெற்கே பாய்கிறது. கர்த்தாவே, ஐந்தாவது வசனம். பின்னும் அவர் ஆயிரம் முறை அளந்தார். அங்கே அது நான் கடக்கக்கூடாத நதியாயிருந்தது. தண்ணீர் நீச்சல் ஆழமும் கடக்கக்கூடாத நதியாயிருந்தது. ஆகவே இந்த நீச்சல் ஆயத்துக்குள்ளே நாங்கள் கடந்து போன கர்த்தாவே, இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூற வேண்டும். ஆண்டவரே சோத்திரம். கணுக்கால் அளவு ஆண்டவரே சோத்திரம், முழங்கால் அளவு இடுப்பளவை கடந்து நீச்சல் ஆயத்துக்குள்ள போகும்போது உலகத்தை ஒரு மனுஷன் மேலே பகை கசப்பு வைக்க முடியாது. ஒரு மனுஷன் மேலே பகை கசப்பு வச்சு அவர் பிசாசு உள்ள புகுந்து எல்லாத்தையும் கெத்து விட்டுறான். இயேசு இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கொண்டிருக்கிறார். அன்பு கடைவர் ஜீவ சொர ஜீவர் இயேசு சாமன வாக்குத்தத்தத்தை கொடுத்து தீர்த்துட்டாரு. கைவிட்ட பிதா காட்டி கொடுத்து முழு உலகம் கொடுத்தாரு. மூணே நாள்ல பாவத்துல சாபத்துல மரணத்துல பாதத்தை விடி பசுத்தாய் வந்து தேவதூர்களெல்லாம் வந்து வானத்தில் சகல இந்த சுவிசேஷத்தை, இந்த சூரிய ஜீவனை, இந்த நீச்சலாய அனுபவத்தை உலகமெல்லாம் போய் பிரசங்கம் பண்ணு சொல்லியிருக்கிறதா இந்த எசேக்கியேல் புத்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. நாங்களே நீச்சல் ஆயத்துக்குள்ள போகிறோம். இயேசு ரத்தத்தை சகல பாவங்களை நீக்கி சுத்திகரிக்கும். மத்தேயு, மார்க், லூக்கா முதல் அவர் எங்கும் சுற்றி திரிந்தார். இயேசு நீச்சலாய அனுபவத்திலிருந்து எல்லா பிசாசின் வல்லமை அகப்பட முப்பத்தெட்டு திமிரா தேவிகள் பிசாசு எல்லாவோட ஜனங்களை இயேசு ஜீவன் பருவ தேவனுக்கு தனக்கு ஆதாம் முழு அசுத்தாய் பசுத்தாவை அறிக்கை எல்லா பிசாசு வந்து நானே திராட்சை நீங்கள் கூட ஒருவன் நீர் ஒரு வார்த்தை நிலைத்திரு சொல்லி போனீர். ஒருவன் உம்மிலும் நீர் நீச்சல் ஆயத்துக்குள்ள சொன்னது போல ஒருவன் இயேசு இயேசு அவனில் நிலைத்திருக்கும் போது அவன் மிகுந்த கனிகளை கொடுக்கும். ஆசீர்வாத கனி, ஐஸ்வர்ய கனி, சமாதான சந்திய, வெற்றி, ஜெய, ஆசீர்வாத, மகிமை, கனம், புகழ்ச்சி, வெற்றி, ஜெய கனி கொடுப்பான்னு சொல்லப்படுகிற தாவே. அதுபோல இந்த சத்தியத்துக்கு ஒவ்வொரு நீச்சலாயத்துக்கும் கொண்டு போகிற தாவே. ஆதாமின் சிந்தை மரணம், கணுக்கால், முழங்கால், இடுப்பல் இதெல்லாம் சுய திட்டங்கள் இருக்கும்போதாக ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதாவது ஒரு தடையா இருக்கிறது. நீச்சலாய் அனுபவத்துக்குள் செல்ல கண்ட்ரோல் மொத்தம் தேவனை கண்ட்ரோலில் போக, பிசாசை கண்ட்ரோல் இருந்து விடுதலையாகி நூற்றுக்கு நூறு தேவனுடைய கண்ட்ரோலுக்குள் வர, லேகோன் பிசாசு விடுதலையாகி தெக்கப்போல போய் பெரிய ஊழியக்காரனை மாறினது போல நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்கு ஜீவஸ்வர ஜீவரத்தம் தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழுவதும் அசுத்தா இரண்டாவது பிசாசு ஒரு பசுத்தாவை இறங்கி தேவதூர் பணிவிடை செய்து தெக்கப்போல போய் அவனை பெரிய ஊழியக்காரனாய் மாற்றியது போல இயேசு ஜீவன் பரிவர்த்தனை தேவன் தனக்கு ஆதாம் முழு அசுத்தாய் பசுத்தாய் இறங்கி ஒரு மாபெரும் எழுப்பில கொண்டு வர இந்த செய்தி கேட்க ஒரு நீச்சலாயத்துக்கு கொண்டு வருகிற தாவே. இந்த செய்தி கேட்ட ஒவ்வொரு அப்படி ஆஸ்வதிக்கும்படி ஜெபிக்கிறோம். ஆவியிலே நிரம்பி பசுத்தாவிலே நிரம்பி மாபெரும் விடுதலை சுகம் பலம் பெற்றுக்கொள்கிற தாவே. இந்த சத்தியத்தை கேட்ட ஒவ்வொரு அப்படி ஆஸ்வதிப்பீராக. ஒரு மாபெரும் எழுப்பில கொண்டு வரும்படி ஜெபிக்கிறோம். இயேசு நாமத்தில் எல்லா ஜெபத்திலும் இருக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. என்னுடைய பெயர் பாஸ்டர் ஆர் துளசிராமன் தாமஸ். பரிபூர்ண ஜீவன் சபை சோழவரம் பகுதியில் எங்கள் சபை நடக்கிறது. ஒவ்வொரு நாட்டையும் ஆன்லைன் மூலமாக செய்திகள் ஃபேஸ்புக்கில் போங்க, துளசிராமன் தாமஸ் சர்ச் பண்ணுங்கள். யூடியூப்பில் போங்க, ALC VELLORE சர்ச் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். குறைந்த ஒரு நூறு பேருக்கு இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்கள். இது நிமித்தம் நிச்சயமாக நீங்கள் அது கர்த்தர் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் பெரிய கா- கடைசி நாள் ஏப்பில் பங்கு பெறணும்னா என்னுடைய எல்லா செய்தியும் கேளுங்க. கர்த்தர் உங்களை கொண்டு மாபெரிய ஏப்பிலை கொண்டு வருவார். கர்த்தர் இந்த செய்தியை மறுபடியும் மறுபடியும் கேளுங்க. உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க. குறைந்தது ஒரு நூறு பேருக்கு இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க. இது நிமித்தம் நிச்சயமாக நீங்கள் ஆசிர்வதி. இந்த செய்தி பதிமூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வேலூர் பகுதியிலே கொடுக்கிறது. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் பெரிய காரியம் செய்வார். கடைசி நாள் ஏப்ரல் பங்கு என்னுடைய எல்லா செய்திகள் கேளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.